அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கு வந்து சாம்பாரும் சட்னியும் வைக்க வேண்டிய தேவை அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு சட்னி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சாதத்துக்கும் சரிங்க, இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பவுலில் வந்து ஒரு பவுல் அளவு வந்து நிலக்கடலை எடுத்துருக்குறேங்க. வறுக்காத நிலக்கடலை ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பொடியை வந்து நம்ம செஞ்சு நல்லா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நிலக்கடலை வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து அதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வந்து உளுந்து எடுத்துருக்கேங்க. ரெண்டையுமே நான் வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த பொடி வந்து இட்லி தோசைக்கு மட்டும் தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தையும் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் டக்குன்னு இட்லி ஊற்றிட்டு டக்குன்னு ஒரு தோசையை ஊற்றிட்டு கொடுத்தோம்னா, இந்த பொடியை கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்டு போயிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது கூட பாருங்கள், ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கிக்கிறலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் பாருங்கள் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ அது கூடவே நம்ம வந்து வறுத்து எடுத்து வந்த நிலக்கடலை வந்து தோல்லாம் வந்து எடுத்துட்டேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம் இதில். சப்போஸ் வந்து வறுத்த கடலை தோல் எடுத்ததாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்த பின்னாடி அந்த நிலக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து காரத்துக்கு தேவையான அளவு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறுன பின்னாடி வந்து மிக்சி ஜாரில் வந்து பவுட்ரு பண்ணிக்கலாங்க. ஆறுன பின்னாடி வந்து பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிட்டேங்க. அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து தோசை தாங்க செஞ்சுருக்கிறோம். கொஞ்சமாக இந்த பொடியை போட்டுட்டு அந்த பொடியில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயோ இல்லாட்டி கடலெண்ணெயோ ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசையை பிச்சு இந்த சட்னி பொடியோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி பொடி வந்து நல்லா ஆறுன பின்னாடி ஒரு கண்ணாடி பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்தில் கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.